ரெண்டு பேர் இந்தியாவை விற்று கொண்டிருக்கிறார்கள் ரெண்டு பேர் இந்தியாவை வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள் சொன்னேன் மேற்கு வங்காளத்தினுடைய திரிணாமுல் காங்கிரஸ் உறுப்பினர் வழக்கறிஞர் ஒருவரை இடத்துல கேட்டார் அந்த பெயரை சொல்லிவிடுங்களே நான் சொன்னேன் அந்த பெயரை சொன்னால் என்னுடைய முழு பேச்சையும் அவை குறிப்பில் இருந்து எடுத்து விடுவார் என்று சொன்னேன் வெளியே வந்து சொன்னேன் யார் இந்தியாவை ரெண்டு பேர் விட்டுக் கொண்டிருக்கிறார்கள் மோடியும் அமித்ஷாவும் யார் வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அதனுடைய வரி பிறகு நூறு ரூபாய்க்கு டீசல் எவ்வளவு கோடி தொடங்கியது இரண்டாயிரத்தி இன்றைக்கு ஒரு லட்சம் கோடி ஒரு லட்சம் கோடி வந்ததற்கு பிறகும் அந்த ஒரு லட்சம் கோடியை நீங்கள் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு கிராம சாலைகளுக்கு ஏழை எளிய மாணவர்கள் படிப்பதற்கு பள்ளிக்கூடங்களுக்கு நீங்க ஏன் செலவிடவில்லை என்று அமித்யாசன் கேட்டார் அதற்கு பதில் சொல்லுகிறார்கள் நீங்கள் நாடாளுமன்றத்தில் இல்லை நான் ஏன் பதில் சொல்ல என்ன நடக்கிறது தெரிகிறதா நான் இன்னும் கூட சொல்லுகிறேன் அமெரிக்காவினுடைய அத்துமீறலை இன்றைக்கு தடுக்க மறுக்கிறதே மோடி அரசு அதற்கு என்ன காரணம் எல்லோரும் சொல்றாங்க தண்டுதாமும் கிட்டாரு அல்லது உள்ள இருக்காரு இல்ல நேத்தா ஒரு கவிதை எழுதினார் சிலம்பை உடைத்து என்ன பயன் அரியணையிலும் அதே கல்வன் சிலம்பை உடைத்து என்ன பயன் அரியணையிலும் அதே கல்வன் நீங்க மோடி அந்த ஐம்பது பதம் வரைய மோடியை போட சொன்னதே ரொம்ப போட சொன்னதே மோடி தான் என்ன காரணம் என்றால் என்ன காரணம் என்றால் இன்றைக்கு இப்ப நான் சொன்ன ரொம்ப ரொம்ப தெளிவா சொன்னாங்க வெங்கடேஸ்வரன் திருமாவும் இது ஏதோ இந்திய சந்தைக்கு எதிரான இந்திய பொருளை பொருளுக்கு எதிரான ஒரு ஒரு வரி அல்ல

காஷ்மீரில் போர் நடத்தினார்கள் ஆபரேஷன் சிந்து அந்த விவாதத்தில் கலந்து கொண்டு நான் கேட்டு இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சொல்கிறார் இந்த பகர்காம் தாக்குதல் காஷ்மீரில் தாக்குதல் நடத்தப்படுவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாக அமெரிக்காவினுடைய ராணுவ அமைச்சர் என்னை தொடர்பு உண்டு இன்னும் இரண்டு நாளில் பாகிஸ்தான் உங்கள் மீது போர் தொடுக்க போகிறது தாக்குதல் நடத்த போகிறது என்று சொன்னார் நாங்கள் விழித்துக் கொண்டோம் சொன்னது யார் ஜெய்சங்கர் எங்கே சொன்னார் நாடாளுமன்றத்தில் நான் கேட்டேன் பாகிஸ்தான் நாடு உங்கள் மீது தொடுக்க போகிற தாக்குதலை எங்கோ இருக்கிற அமெரிக்கா சொல்லுகிறவரை நீங்களும் மோடியும் அமித்ஷாவும் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்ன நட்டுக் நட்டு சொல்லுகிறார் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கிற பிரச்சனையை போரை நான் தான் தீர்த்து வைத்தேன் என்று அது உண்மையா பொய்யா சொல்லுங்க நாடாள் உனக்கு வரவே இல்லை வரவே இல்லை ஆக இப்படி ஒரு சூட்சுமம் எதையும் கண்டு கொள்ளாமல் எதை வேண்டுமானாலும் நீங்க எடுத்துக் கொள்ளலாம் அதானிக்காக அம்பானிக்காக என்று சொல்லுகின்ற அந்த சூட்சுமத்தை நடத்தி கொண்டிருக்கிற அரசு இந்த அரசு